அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். கைகேயி செய்த தவறுகளுக்கு தானும் ஆதரவு அளிப்பவன் போல் ராமனை வனத்துக்கு அனுப்பி வைத்து விட்டேனே என்று தயரதன் வேதனை உறுதல். பாடல் எண் அறுநூற்றி எழுபத்தி ஒன்று. தவமதனால் பிறந்த மகன், தாயுளம் போல் சிறந்த மகன், துவளாமை நிறைந்த மகன், துன்பம் இன்பம் துறந்த மகன், அவன் இன்னல் பெறுவதையும் ஆய்வதற்கோ பிறந்து வந்தேன், தவறுகள் பின் விரைந்து சென்றேன், தண்டகமும் உறைய வைத்தேன். இதுவே அறுநூற்றி எழுபத்தி ஒன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தவமதனால் பிறந்த மகன், தாயுளம் போல் சிறந்த மகன் என்ற முதல் வரிக்கான விளக்கம். தான் செய்த நல்ல தவங்களின் நற்பயனால் தனக்கு மகனாக பிறந்திருக்கக்கூடிய அந்த அன்பிற்குரிய மகனாகிய ராமன் தன்னுடைய தாயாகிய கோசலையின் நல்ல உள்ளம் போல் நல்ல பண்புமிக்க உள்ளத்தால் சிறந்து இருக்கக்கூடிய ராமன், துவளாமை நிறைந்த மகன், துன்பம் இன்பம் துறந்த மகன். மனித வாழ்விலே வெற்றியும் தோல்வியும் நிலையானது அல்ல. தொடர்ந்து ஒருவர் வெற்றியையோ தோல்வியையோ பெற்றுக்கொண்டே இருக்க முடியாது. வெற்றியும் தோல்வியும் அவ்வாறு நிலையானது அல்ல என்பதை நன்கு புரிந்து கொண்ட உள்ளம் கொண்டவன் ஆகையால் ராமனானவன் வெற்றியினால் மிகவும் மகிழ்ச்சியடைந்து அதிகபட்சமான இன்பத்தினை அடைந்து விடாமல், அதே நேரம் தோல்வியினால் மிகவும் துவண்டு போய் ஓய்ந்து விடாமல், வெற்றி தோல்வி இரண்டையும் சரிசமமாக பாவிக்கக்கூடிய சமநிலை பெற்ற உள்ளம் கொண்டவன் ஆகையால் அவன் தோல்வியினால் துவளாது இருக்கக்கூடிய சமநிலை கொண்ட உள்ளத்தை தாங்கியவன். அத்துடன் துன்பம் இன்பம் ஆகிய இரண்டையும் சரிசமமாக பாவிக்கக்கூடிய சமநிலை கொண்ட துலாக்கோல் போல் ஒரு சமநிலையான மனத்தினை கொண்டவன். அத்தகைய ராமன் அவன் இன்னல் பெறுவதையும் ஆய்வதற்கோ பிறந்து வந்தேன். துன்பத்தை எவ்வாறு அவன் அணுகுகிறான், துன்பம் அடைய நேர்ந்தால் எவ்வாறு அவன் அதை எதிர்கொள்கிறான் என்பதை ஆராய்ந்து பார்ப்பதற்கோ அவனுடைய தந்தையாக நான் பிறந்து இந்த பூமியிலே வந்திருக்கிறேன். தவறுகள் பின் விரைந்து சென்றேன், தண்டகமும் உறைய வைத்தேன். அவ்வாறு என்னுடைய மகன் துன்பத்தை எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறான் என்பதை ஆய்வதற்காகவோ மந்தரையும் கைகேயியும் செய்த தவறுகளை ஆராயாமல் அவர்கள் செய்த தவறுகளுக்கு நானும் உதவியாயிருப்பது போல் அவர்களுக்கு ஆதரவு அளிப்பவன் போல் ராமனை தண்டக வனம் செல்வாய் என்று தண்டக வனத்துக்கும் அனுப்பி வைத்து விட்டேனே என்று ஏங்கி போனவனாய் தயரதன் உள்ளம் வருந்தினான். இதுவே அறுநூற்றி எழுபத்தி ஒன்றாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி எழுபத்தி இரண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.